அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, நல்லவர்களே, அவசரமாக ரிஸ்கில் பரக்கத்தை அடைந்து கொள்ள பல வழிகள் உள்ளன. ஆனால் மிக மிக அவசரமாக ரிஸ்கில் அதிகமான பரக்கத்தை அடைந்து கொள்ள சில வழிகள் உள்ளன. இந்த வழிகளில் ஒரு விதத்தை நீங்கள் கடைபிடித்தாலும் அவசரமாக ரிஸ்கில் பரக்கத்து கிடைக்கும். முதலாவது வழிதான் சுபகுடைய தொழுகைக்கு முன்னால, அதாவது சுபகுடைய ஆதான் செல்லப்பட்ட பின்னால, சுபகுடைய இக்காமத்துக்கு முன்னால நூறு தடவை சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் நூறு தடவை ஓதினால் மின்னல் வெட்டும் வேகத்தில் ரிஸ்கில் பரக்கத்து கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது முதலாவது வழி. ரெண்டாவது வழி, சுபகுடைய தொழுகைக்கு பின்னால அதே இடத்துல உட்கார்ந்து இன்னல்லாஹு ரஸ்ஸாக் சுல் குவத்தில் மதீன் இதை நூறு தடவை ஓதணும். அப்படி ஓதினாலும் அதிகமான பரக்கத்து கிடைக்கும். மூணாவது வழி, எங்களுக்கு ஒரு பணம் கிடைக்குது, ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது, அல்லது செல்வம் கிடைக்குது, நியமத்து கிடைக்குது. கிடைச்ச உடனே அல்ஹம்துலில்லான்னு சொன்னோம்டா மிக அவசரமாக ரிஸ்கில் பரக்கத்து கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நான் தரக்கூடிய நியமத்துக்கு நீங்க நன்றி செலுத்தினீங்கடா மிக மிக அதிகமாக்கி தருவேன், நிச்சயமாக சத்தியமாக அதிகமாக்கி அதிகமாக்கி தருவேன். இது மூணாவது வழி. நாலாவது வழி, குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா பதினொரு தடவை ஓதணும். இன்னா ஆயத்தேனா கல் கௌசர் சூரா ஏழு தடவை ஓதணும். ஒரு நாளைக்கு டைம் பிரச்சனை கிடையாது, ஒரு நாளைக்கு ஓதி வரணும். அப்படி ஓதி வந்தாலும் மிக அவசரமாக ரிஸ்கில் பரக்கத்து கிடைக்கும். அடுத்த வழி, நைட்டுக்கு தூங்க முன்னால் சூரத்துல் வாக்கியா, இசா வகாத்தில் வாக்கியா, இதையும் படுக்க முன்னால் ஓதி வரணும். அப்படி ஓதி வந்தாலும் அதிகமான அதிகமான பரக்கத்து கிடைக்கும். ஆக மேன் வழிதான் சுபகுடைய தொழுகையை தொழுந்தால் அவசரமாக ரிஸ்கில் பரக்கத்து கிடைக்கும். அப்ப அன்பார்ந்தவர்களே, பல வழிகள் இருக்குது. இன்னொரு வழி இருக்குது, ஜும்மாவுடைய தொழுகைக்கு பின்னால், ஜும்மாவுடைய தொழுகைக்கு பின்னால் ஒரு துவா இருக்குது. யா கனியு யா ஹமீது யா முபித் அப்படி துவா ஒன்று என் என் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறேன். இந்த துவாவை நாலு வெள்ளிக்கிழமை ஓதி வந்தால் அஞ்சாவது வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதிகமான பணங்களை செல்வங்கள் பரக்கத்து தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. அதனால் இந்த விஷயங்களில் ஒன்றை கடைபிடிச்சாலும் அதிகமான பரக்கத்து கிடைக்கும். அதே போல் குடும்ப உறவுகளை பேணி வாழ்ந்தாலும் அதிகமான பரக்கத்து கிடைக்கும். எங்களோட சக்கராத்து லேசாகும்.